பாடுறதுக்கு வந்தனா பேசுறதுக்கு வந்தனா இதெல்லாம் அப்படின்னா என்ன? இது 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 இந்த அதாவது இந்த டிஆர்பி ரேட்டு டிவில எல்லாம் சொல்லுவாங்க, டிஆர் வந்துட்டாரு பண்ணும். அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் போய் என் பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தக்கூடிய இந்த மக்கள்லாம் வாழணுங்க, அவ்வளவுதான். மறுபடியும் அதுலயே நிக்கிறம்மா. ஆஹ் நீ எல்லாம் ஏதாவது கட்சியில போய் அழகா ஓட்டு கேட்டு வாங்கிட்டு போடுறது. ஆஹ் ஆஹ் ரெடி ரெடி இருக்கு. அம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தெரியாடி, நீ பாதி அண்ணாம் பாதி சேர்ந்து போட்டா சிவஜாதி. அரைச்சம்மாவ அரைப்போமா, துவைச்ச துணிய துவைப்போமா, அரைச்சம்மாவ அரைப்போமா, துவைச்ச துணிய துவைப்போமா. எம்மா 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 எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தெரியாடி, நீ பாதி அண்ணாம் பாதி சேர்ந்து புட்டா சிவஜாதி. இது ஏஐ வாய்ஸ்ல இல்ல, என்னோட ஒரிஜினல் வாய்ஸ். என்ன எதான கொடுப்பேன், என் வாழ்க்கையை கொடுப்பேன், எங்க கொடுத்தேன், என் பையனுக்கு நான் பணத்தை கொடுத்தேன், என் பையனுக்கு இடத்தை கொடுத்தேன், என் பையனுக்கு பணத்தை கொடுத்தேன். அதனாலதான் இன்னைக்கு சரவண சொல்லி இத்தனை அஞ்சு வருஷம் இல்லையா, ஐம்பது வருஷம் ஆகிட்ட கூட நீங்க சிம்புவோட ரசிகர்கள் இருக்காங்க. ஒரு சிம்புவோட ரசிகர் யாருக்கு இப்படி ஒரு ரசிகர் கிடைச்சது? அப்படி ஒரு பேரை எடுத்து அப்படி ஒரு ரசிகர்களை சம்பாதிச்சிருக்கிற பையனை பெற்றுக்க. இன்னைக்கு காலையில நம்மளுடைய சூரியன் டைரக்டர் நம்மளுடைய பாஸ்கருடைய மகன் பாஸ்கர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு யூடியூப்ல பார்த்தேன். காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்துச்சேன். ராஜா எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கணும் எத்தனை மணிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற ராஜா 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 ரெடி ரெடி இல்ல இல்ல எல்லாம் அசூண்ட் ஆகிட்டு இருக்காங்க. இப்பதான் ஃபிளைட்ல பெவிசர் வராங்க. அடப்பாவி இப்படி சொல்றேன். காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சு ரெடி ஆகிட்டேன். வாசல் ட்ரெயின் ட்ரெயின் காலை ஆறு நாற்பது மணி ட்ரெயின்ல பிடிக்கும். நாலு மணிக்கு இருக்கிற வேலை என்னன்னு கேட்டா, என் பையனுடைய பிறந்த நாள்ல இந்த சிலம்பாட்டம் படத்தோட ரீ ரிலீஸ்ல, என் பையனோட ரீ ரிலீஸ்ல இந்த படம் ஒரு தனி இடத்தை பிடிக்கணும்னு ஒரு தந்தையா என்னுடைய என்னுடைய ஆர்வம். அதுக்காக எனக்கு விட்டு கொடுத்ததுக்காக விட்டுல. நான் என் பையனுக்கா தலை விடுறேன், என் பையனுக்கா தலை விடுறேன், யாருக்கா தலை விடணும்? அது மட்டும் இல்லை, இதே மாசத்துல ஒரு வேலை நம்முடைய இளைய நண்பர் என்னுடைய இளைய தலைவர் விஜய் அவருடைய ஜனநாயக போவேன் சார். நான் என் நண்பர்கள் மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு மேல நீ கற்பனை பண்ணிக்கிட்டு பேனாவை எடுத்துக்கிட்டு அவங்க கேமராவை தூக்கிக்கிட்டு ஒளிப்பெருக்கியை பிடிச்சிக்கிட்டு வந்துடாதீங்க நண்பா. நண்பனே நண்பா பார்க்கிறேன். இது என் தலையில நண்பர். நான் புலி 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 பிடிச்சாலு அதெல்லாம் விட்டுங்க. அதான் இன்னைக்கு பேசுறது பேசுறது வந்து பேச மாட்டாரா அப்படின்னு எனக்கு என்ன எல்லா பத்தியும் பேசுவேன், சினிமாவை பத்தியும் பேசுவேன், இப்படி கேள்வி பேசுவேன். அதான் டிஆர். அதனால காலையில நான் பேச வேண்டியது பாஸ்கர் பேசுறத பார்த்தேன். பார்த்த உடனே சார் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னன்னா பாஸ்கர் சொல்றாரு, என்னுடைய மீடியா நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதை வச்சுக்க இந்த போனை ஃப்ளைட் மோட்ல போட்டு மறந்துட்டேன். ஃப்ளைட்ல என்ன ஃப்ளைட் மோடு போடலாம்? கதை பேசல. என்னன்னு கேட்டா டிஆர் வந்து அந்த காலத்துல என்னமோ பத்திரிகைகள் பண்ணியிருப்பாங்க இருக்காங்க. அவங்க பல பேர் சொல்லி வச்சு சொல்றாங்க, டிஆர் ஒரு படத்தை பிஎன்சி ஓட்டு வரான். கேட்டுக்காரங்க வந்து ஐயா நாங்க இதுல ஓட்டுக்கிறோம் சம்பாதிக்கிறோம் இருபத்தஞ்சு பத்தாயிரம் என்ன கேட்கறவங்களும் பிஎன்சிக்கு பொட்டியை தூக்கி கொடுத்துட்டு அந்த டிஆர் அந்த பொட்டியை கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அதுக்கு மேல கூட போக மாட்டாரு. யாரு வந்தாலும் அந்த தன்னுடைய அதெல்லாம் வந்து வீட்டுல உடம்பு உடம்பு சரியில்லை, அவர் பேசல பேசல வீட்டுல உடம்பு சரியில்லை இருந்தா வச்சுக்க, உனக்கு இது உன் பிள்ளை படிக்கணும் வச்சுக்க அப்படின்னு பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு ஒரு சொன்னாரு. அவர் அதை சொல்லிட்டு அதே மாதிரிதான் அவரோட பையன் சிலம்பரசன் ஒண்ணு சொன்னாரு. எங்க சார் நான் சந்தோஷப்பட்டேன். இந்த போதும் பெரிதோரத்தில் என்னை தன்மகன் சான்றோன் என கேட்ட தாய், என் பையன் அப்படி நடிப்பான், என் பையன் இப்படி நடிப்பான், என் பையன் அப்படி திறமை அதெல்லாம் சொல்றேன் சார். அவர் சொன்னாங்க, யார் அவர்கள் எத்தனை பேருக்கு மருத்துவ உதவி பண்ணுவான் அந்த பையன் சிலம்பரசன். ஆனா வெளியில என் பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் உதவி கொடுத்தா கூட வெளியில தெரியாம உதவி பண்ணுவான்னு சொன்னாரு பாருங்க. அந்த வார்த்தையை ரொம்ப காலையில ரொம்ப டச் பண்ணுச்சு. ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு நான் வந்து நான் இன்னைக்கு பாராட்ட வந்த படம் வந்து இன்னைக்கு வந்து சிலம்பாட்டத்துக்கு வந்தீங்க, சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லி காலையில பாக்குறேன். என் பையன் சிலம்பத்தை அவர் பேசுறாரு. திரையுலகத்தை அவங்க அப்பாவோட சாதிச்ச ஒரு பெரிய ஒரு இயக்குனர் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே ஒரு கதாநாயகனை உருவாக்கக்கூடிய ஒரு படத்தை உருவாக்கிய ஒரு இயக்குனர் அவங்க அப்பா. சாதாரண இயக்குனர் கிடையாது. ரஜினி சார் இல்லை என்று சொன்னாலும் அங்கே சிவகுமார சாரை வச்சு கூட வெற்றி படங்கள் கொடுக்கக்கூடிய திறமைசாலி அவங்க அப்பா என்னுடைய இனிய நண்பன். அப்படின்னு என் பையனை பத்தி சொன்னது எதற்காக சொல்கிறேன், நாம் வாழும் போது என்ன எதை சாதிக்கிறோம் என்று சொன்னால் நான் படிக்கக்கூடிய தரம் தான். நான் சம்பாதிச்ச பாதிக்கு மேல புண்ணிய தர்மம். இது வந்து நீங்க பத்திரிகையில போடணும், மீடியாவில போடணும், என்ன வந்து அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு நான் போய் அமெரிக்கால போய் ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு மூச்சை பிடிச்சா பேசணும், அதுக்கு காரணம் பழைய தர்மம், நான் சேர்த்து வச்ச புண்ணியம். போகிறது எதை எடுத்துட்டு போக முடியும்? எதையும் எடுத்துட்டு போக முடியாது. புண்ணியத்தை தான் எடுத்துட்டு போக முடியும். இந்த புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதை அந்த பையனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். நான் சின்ன வயசுல அந்த தேட்டருக்காரங்கிட்ட வாங்கின பணத்தை எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கறத பார்க்கணும். ஒரு நாள் என் பையன் வந்தான், சிம்பு சிம்பு வந்தான். எல்லாருக்கும் பணம் எனக்கு இந்த தெரியுதா? அந்த பையன் வந்து பணம் இருக்கு, எனக்கு வேணும்னா என்ன ஒரு சாக்லேட் வேணுமா? சாக்லேட் வேணும். சாக்லேட் வாங்க இல்லை, நான் கொடுக்க போறேன்னா. யாருக்குன்னு கேட்டேன். நீங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்களே, அது மாதிரி நான் கொடுக்கணும்னா. அந்த பணத்தை நான் வந்து உள்ள போய் சரி கொடுப்பான்னு சொல்லிட்டு போயிட்டேன். அந்த கதவை தள்ளி வச்சுட்டு பாக்குறேன் சார், இது வந்து கற்பனையான சார், ஒவ்வொருத்தரும் தான் வச்சுக்கிறேன், எந்தது கூட இல்லை. அப்படியே கட்டி கட்டா இருக்கிற பணத்தை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்படியே கண்ணு அப்படியே தானே விடிஞ்சு சார். சூப்பர் ஸ்டார் பாட்டில் இருப்பேன், என் தந்தை போல நானும் பேரெடுப்பேன், எல்லோரின் மனதில் நிறைய இதயத்தில் மனம் பிடிப்பேன் சொன்னேன். அல்லாவே வாழை வந்து வாரி வாரி கொடுத்து வெள்ளலாய் வாழை வந்து அவங்க சாக்லேட் எடுத்திருப்பேன். அப்படி ஒரு பையனா பையன் இருந்தா இருக்கலாம்னு சொன்னா என் பையனை சொல்லிக் கொடுத்தேன் சார். எனக்கு எப்படி கேட்டாக்கா, சில விஷயத்தை பார்த்தா கல்வி தகுதி நீ யாரை மதிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நீ கல்வி கொடுத்த அந்த எளிமையில் சின்னம் என்று சொன்னால் நீ கல்வி தகுதி கல்வி அள்ளி கொடுத்த நம்முடைய யாரை மதிக்கணும்? நீ இருக்க வேண்டும் காமராஜர். அதை போல கல்வி தமிழ் என்று சொன்னால் அந்த எழுதுகோலை பிடித்தால் நீ இருக்க வேண்டும் கலைஞராட்டம். அதை போல அள்ளி பிடிப்பதில் இருக்க வேண்டும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆட்டம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் இருக்க வேண்டும் நம்முடைய கேப்டன் ஆட்டம். அதை போல நீ ஸ்டைல் என்று சொன்னால் அந்த நடிப்பில் இருக்க வேண்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆட்டம். கலையான நடிப்பில் தான் இருக்க வேண்டும் நம்முடைய கமலாட்டம். அதை போல அசால்ட்டா அழைத்தது அழைத்து கொண்ட ஒரு மனிதனாக இருக்க வேண்டாம், இருக்க வேண்டும் என்று சொன்னால் இருக்க வேண்டும் அஜித் ஆட்டம். அதை போல தளராத முயற்சியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ இருக்க வேண்டும் இளைய தளபதி விஜய் ஆட்டம். அதை போல நீ வாழ்க்கையிலே அள்ளி கொடுப்பதில் இருக்க வேண்டும் கருணாட்டம். நீ வாழ வேண்டும் வல்லராட்டம், நீ வாழ வேண்டும் வல்லராட்டம் என்று இப்படி என் பையனுக்கு சொல்லிக் கொடுத்தேன் பல ஆட்டம். ஊரிலே நான் பார்ப்பது பல ஆட்டம், மானாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம், கரகாட்டம்.
சிலம்பாட்டம் என்று பார்த்தது பல ஆட்டம், என்னாலும் ஆட முடியும் பல ஆட்டம். ஆனால் என்னால் ஆட முடியுமா என் மகன் சிலம்பாட்டம்? முடியாது. அப்படி ஆடி இருக்கிறான் சிலம்பாட்டம், அப்படி ஆடி பிறந்தால் சிலம்பாட்டம். அதாவது கையில கம்பு கிடைச்சா அதை வச்சுட்டு ஆடக்கூடிய ஆட்டம் அது அந்த சிலம்பாட்டம். என் நான் என் கையில் பிடித்த சீரை வைத்துக் கொண்டு ஆடிய ஆட்டம் என் வாழ்க்கையில் சிலம்பாட்டம். இன்னைக்கு நான் என் பையனுக்கு சிலம்பரசன் வைத்த பெயரை எடுத்துத்தான் நம்முடைய சரவணன் அவருடைய படத்துக்கு சிலம்பாட்டம் என்று வைக்கிறேன் என்று பெயர் வைத்தார். இன்றைக்கு பார்த்தால் அவருக்கு சிலம்பரசன் என்று பெயரை வைத்தேன். சிலம்பரசன் என்ற பெயரை சிலம்பம் எடுத்தார் சரவணன். இன்றைக்கு வெற்றி பெற இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் சிலம்பரசன் என்று நம்முடைய கலைப்புலி தானு தயாரிக்கும் என்ற படத்துக்கு அரசன் என்று பெயர் வைத்திருக்கின்றார். நான் என்ன சொல்றேன், ஒரு அரசனாக தயாரிப்பாளர் மனம் கொண்ட நன்றி. இந்த காலை நேரத்திலும் கூட இவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய ராஜா அழைத்த அழைப்பை ஏற்று இந்த சிலம்பரச சிலம்பாட்டம் படத்தின் இந்த சிறப்பு காட்சியை இன்றைக்கு இந்த காட்சியை ஒளிப்படுத்திய மீடியாவை சேர்ந்த நீங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. இது இன்னும் எனக்கு வார்த்தை இல்லை, எல்லாத்தையும் மேல உண்மையே பார்த்ததில்லை. வீட்டுக்கு போக வீட்டுக்கு போய் பையனை பிறந்த தினத்துக்காக என்கிட்ட இது சந்திப்பேன். இன்னைக்கு நான் தள்ளி போனது என் பையனுக்காக தான். ஒரு வேளை நான் வந்து தள்ளி போனாலும் லேட்டாலும் லேட்டா சப்பளத்தை டிஜிட்டலா பண்ணியிருக்கேன். அவங்க மியூசிக்கல் அப்படி பண்ணி ஃபோர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு உங்களுக்கு என்னோட ஆதரவு இருக்கும், ரசிகர்களோட ஆதரவு கிடைச்சாலும் ரசிகர்களோட ஆதரவு கிடைக்கும். அதற்கு மீறி இன்னைக்கு அழைப்பு இருக்கு. இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு சென்று கிட்டத்தட்ட என்னுடைய பையனுடைய சிலம்பரசனுடைய பிறந்த தினத்தை நலத்திட்டங்களின் சார்பாகவும் அகில இந்திய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் என்னுடைய பியூட்டிஃபுல் இல்லத்துக்கு அருகாமையிலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்க அந்த இடம் சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தை எனக்கு உங்களுக்காக சிலம்பாட்டம் எங்களுடைய இந்த யூனிட்டுக்காக ஒதுக்கி வந்து நீங்கள் வந்து ஒத்துழைப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் காலத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கொடுங்க.
ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிடலாம், அப்புறம் கேக்க கட் பண்ணலாம். சரவணன் சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார்.
டிஆர் பிரஸ் மீட்ல இருக்கேன். சொல்லுங்க. ஆமா, அந்த கார்டு எடுத்துட்டு போகலாம். அந்த கார்டு ஹரி டேபிள்ல ஒரு டிஸ்க்ல இருக்கு பாருங்க. அந்த கார்டு நான் எடுத்துட்டு வரல. நேற்று நீங்க அந்த கார்டு நான் எடுக்கலங்க. அந்த கார்டு டேபிளே தான் ப்ரோ, நான் எடுக்கல. பார்த்துடலாம் ஒன்றும் போதும்.
நன்றி. அப்படி சார், ஒரு ஒன் மினிட் சார், ஒரு கேக்கு.
கோபாலா.
மொபைல் ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துடலாம். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் உட்காருங்க.